இந்தி மொழி என்பதை நீங்கள் திணிக்க வேண்டாம் என்று தான் சொல்லுகிறோம். நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். ஏன் தமிழ்நாட்டில் நாங்கள் இந்தி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற பொழுது தமிழ்நாட்டுடைய தலைநகராக இருக்கிற இடத்துல, அதுவும் குறிப்பாக டி நகரில் இந்தி பிரச்சார சபா என்று ஒன்று இருக்கிறது, அது என்ன நாங்கள் ஏதாவது அதை நாங்கள் தடுத்து நிறுத்தி விட்டோமா? இந்தி திணிப்பு என்பது வேறு, இந்தியை கற்றுக்கொள்வது என்பது வேறு. அதனால்தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார், எந்த மொழிக்கு நாங்கள் எதிரி அல்ல, எந்த மொழிக்கு நாங்கள் எதிரி அல்ல. அவர்கள் விருப்பத்தை மாதிரி கற்றுக்கலாம். அரசை பொறுத்தளவுக்கு தாய்மொழியான தமிழ் இருக்கணும், இணைப்பு மொழியாக இருக்கிற ஆங்கிலம் இருக்கணும். நேற்றைய தினம் கூட நான் பொதுக்கூட்டத்தை தான் வலியுறுத்தினேன். இன்றைக்கு இந்திய பொருளாதாரம், நான் தமிழ்நாட்டு பொருளாதாரம் மாத்திரம் சொல்லலை, இந்திய பொருளாதாரம் இன்றைக்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் தமிழ்நாட்டிலிருந்து இங்கே நிரம்ப பொறியாளர்கள் இங்கே ஆங்கிலத்திலே படித்து ஆங்கிலத்தை இணைப்பு மொழியாக வைத்திருக்கிற காரணத்தினால்தான் ஜப்பான், ஜெர்மன், ஒட்டியிருக்கிற அமெரிக்கா போன்ற லண்டன் போன்ற அயல்நாட்டுகளுக்கெல்லாம் பொறியாளர்கள் போகிறார்கள். சம்பளம் என்ற பெயரில் அவர்களெல்லாம் டாலராக இன்றைக்கு இந்தியாவுக்கு வந்திருக்கிறதுன்னு சொன்னால் இந்திய பொருளாதாரமே அது வளருவதற்கு காரணமாக இருப்பதும் இந்த இணைப்பு மொழி ஆங்கிலம்தான். அதனால் ஆங்கிலத்தில் படிச்சுட்டு போனால் தான் வந்து அமெரிக்காவில் போய் டாலரில் வந்து இந்திய பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கு அல்லது வள வளர்த்துவதற்கு வந்து அவங்க உறுதுணையாக இருக்க முடியும் மொழியை. இந்தியை படித்து விட்டு போய் நான் என்ன அமெரிக்காவில் என்ன பண்ணுறது, ஜப்பானில் என்னப்பா பண்ணுறது, யோசனை பண்ணுங்கள். சில வீணர்கள் ஏதாவது இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைக்காக பேசி கொண்டிருப்பார்கள். இந்த யாராவது ஒருத்தர் வந்து இந்திய திணிக்கிறன்றதுக்கு ஆதரிக்கிறான்னு சொன்னால் அவர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டை காட்டி கொடுக்க முயற்சிக்கிறான்னு தான் நான் சொல்லுவேன்.
சார், தொகுதி மறு மறுவரையறை தொடர்பாக வந்து பொய்யை பரப்புறதுக்காண்டி தான் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை முதல்வர் கூட்டாருன்னு அண்ணாமலை விமர்சிச்சிருக்காரு சார்.
நீங்கள் அண்ணாமலை பாரதிய ஜனதாவில் இருந்து கொண்டு அவர் வேறு என்ன சொல்ல முடியும்? அதுவே இதை ஆதரிக்கிற ஒரு இயக்கத்தில் இருந்தார்னு சொன்னால் இதோட வலுவாக சொல்லுவார், ஆதரித்து சொல்லுவார். அதனால் அவர் அரசியலுக்காக சொல்கிறார், வேறொன்றுமல்ல.